ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 17. பவதாமபி பூயான்மே யதி ஸ்ரத்ததத்தே வச்சக வைசாரதீதி ஸ்ரத்தாத்த ஸ்திரீ பாலானாம் ச மே யதா. டிரான்ஸ்லேஷன். பிரகலாதர் தொடர்ந்து கூறினார், அன்பு தோழர்களே, என் வார்த்தைகளில் நீங்கள் நம்பிக்கை வைப்பீர்களானால் சிறுவர்களாகிய உங்களாலும் என்னைப் போல உன்னத ஞானத்தை புரிந்து கொண்டு ஜடம் என்றால் என்ன, ஆன்மீகம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள முடியும். Hare Krishna. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. இதோட எக்ஸ்பிளனேஷன் பணம் ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்தில் பூயாத் என்ற சொல்லை இருக்கட்டும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். பிரகலாதர் தமது பள்ளி தோழர்களுடன் என்னைப் போலவே நம்பிக்கை கொள்ளுங்கள், உண்மையான வைஷ்ணவர்களாக மாறுங்கள் என்று கூறி அவர்களையெல்லாம் ஆசீர்வதிக்கிறார். பகவத் பக்தரொருவர் அனைவரும் கிருஷ்ண பக்தியை மேற்கொள்ள வேண்டுமென்று ஆசைப்படுகிறார். ஆனால் துரதிருஷ்டவசமாக சீட பரம்பரையில் வரும் ஆன்மீக குருவின் வார்த்தைகளில் மக்களுக்கு சில சமயங்களில் உறுதியான நம்பிக்கை பிறப்பதில்லை. ஆகவே அவர்கள் ஆத்ம ஞானத்தை புரிந்து கொள்ள முடியாதவர்களாக இருக்கிறார்கள். ஆன்மீக குருவானவர் அதிகாரப்பூர்வமான சீட பரம்பரையில் வந்தவராக இருக்க வேண்டும். நாரதரிடமிருந்து ஞானம் பெற்ற பிரகலாதர் இதற்கு உதாரணம் ஆவார். பிரகலாதரின் பள்ளித் தோழர்களான அசுரகுமாரர்கள் பிரகலாதரின் மூலமாக உண்மையை ஏற்றுக்கொள்வார்களானால் அவர்களாலும் ஆத்ம ஞானத்தை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும்.
வைசாரதி தி என்னும் சொற்கள் சிறந்த நிபுணரான பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய ஞானத்தை குறிப்பிடுகின்றன. பகவான் கிருஷ்ணர் தமது அற்புத ஞானத்தினால் அற்புதமான பிரபஞ்சங்களை படைத்திருக்கிறார். ஒருவன் சிறந்த நிபுணனாக இருந்தாலொழிய அவனால் பரம நிபுணனான சிறப்பான நிர்வாகத்தை புரிந்து கொள்ளவே முடியாது. ஆனால் பிரம்மதேவர், சிவபெருமான், லக்ஷ்மி தேவி அல்லது குமாரர்களின் சீட பரம்பரையில் வரும் உண்மையான ஒரு ஆன்மீக குருவை சந்திக்கும் பாக்கியமுள்ள ஒருவனால் அதை புரிந்து கொள்ள முடியும். மேலே கூறப்பட்ட 4 சீட பரம்பரைகளும் பிரம்ம சம்பிரதாயம், ருத்ர சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம் மற்றும் குமார சம்பிரதாயம் என்று அழைக்கப்படுகின்றன. சம்பிரதாய விஹீனா ஏ மந்த்ராஸ்தே நிஷ்பலா மதா. இத்தகைய ஒரு சம்பிரதாயத்திலிருந்து பெறப்படும் பரமனை பற்றிய ஞானத்தினால் ஒருவனுக்கு ஆத்ம ஞானத்தை தர முடியும். ஒருவன் சீட பரம்பரையின் வழியை பின்பற்றாவிடில் அவனால் பரமபுருஷ பகவானை தெரிந்து கொள்ள முடியாது. ஒருவன் சீட பரம்பரையில் நம்பிக்கை கொண்டு பக்தி தொண்டின் வாயிலாக பரமபுருஷ பகவானை அறிந்து மேலும் முன்னேறி தன்னுடைய இயற்கையான பகவத் பிரேமையை விழிப்படைய செய்வானாயின் அவனுடைய வாழ்வு வெற்றியடைவது நிச்சயம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 17 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.